யாழ்ப்பாணத்தை தந்துட்டு போங்கோ நின்னட்ட. நான் தானே திருப்பி திருப்பி கேட்குறேன். இந்த முதல்வன் ஒரு கொஞ்ச காலத்துக்கு கொடுத்து பார்த்தாங்க ஒரு படத்தில், அதே மாதிரி ஒரு மாதத்துக்கு தந்து வா பாருங்க.
இன்னும் ஓரிரு தினங்களில் கோடிக்கணக்கான உதவி கிடைக்க போது.
என்னிட தாங்கோ தந்து வாங்கோ, நான் உங்களுக்கு செய்ய வேண்டியது செய்து காட்டுறேன். கண்டிப்பாக ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே போயிருக்கும். என்னட்ட ஒரு வீடும் இல்லை, ஆயிரமே இருக்கிறதெல்லாம் க கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு தான். என்ன ஒன்றுமே ஒரு தரம் செய்கிறாங்களே இல்லை. எங்களை எங்களோட பென்ஷன் மணி காசு, பென்ஷன் காசே எங்களுக்கு எத்தனையோ மில்லியன் ருபீஸ் இலங்கை காசுக்கு. ரணிலுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறதா முடிவெடுத்திருக்கிறேன். இப்படி ஒரு கையை காட்டினா எத்தனை பேர் எத்தனையோ ஓட்ஸ் விழும். எவ்வளவும் கொடுப்பேன், வர்ற சனத்தை ஒருத்தரையும் விடாமல் கொடுப்பேன். நான் டிரெக்டாக சொல்கிறேன், எனக்கு ஒரு பொசிஷன் தந்தா.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்டா, நம்மளோட வாமதேவ thiyaki அவர்களை மீண்டும் சந்திக்க வந்த நாங்கள். என்ன காரணம்டா, ஏனைய மாவட்டங்கள், அதாவது பட்டிக்குளோ, கொழும்பு, திருகோணமலைன்னு நிறைய மாவட்டங்கள்லேருந்து எனக்கு அழைப்புதல் வருது. எவ்வாறு ஐயா இருந்த உதவியை பெற்றுக்கொள்வது, எவ்வாறு ஐயாவை சந்திக்கிறது. அப்போ ஐயாவை நான் சந்தித்து கதை கேட்க சொன்னார், இப்படி இப்படி விடயங்கள் மூலம் தன்னை சந்திக்கலாம், இப்படி சந்தி தன்னிடம் இந்த உதவி பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு விடயத்தை ஐயாட்ட தெரிஞ்சு பெற்றுக்கொண்ட பிறகுதான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். இந்த காணொலி இங்கே முழுமையாக பார்த்தா இன்னும் ஓரிரு தினங்களில் ஐயா பெரிய ஒரு கோடிக்கணக்கான உதவி செய்ய போகிறார். அந்த உதவியை உங்களால் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதோட ஐயாவை நீங்கள் ஒரு தொலைத்தொடர்பு இலக்கங்கள் மூலமாக இல்லை அவருடைய விலாசம் மூலமாக அவரை சந்தித்து உங்களோட உதவியை உங்களோட பிரச்சனையை அவரிட கூறக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குது. அந்த விடயத்தை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். Raju view channel யாராவது புதிதாக பார்த்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த காணொலியை பாருங்கள்.
வணக்கம் தம்பி.
மீண்டும் உங்களுடன் ஒரு காணொளியில் நேரம் ஒதுக்கியமைக்கு நன்றி. ஐயாவை பற்றி உங்களை பற்றி இருக்கா சொல்லுங்க.
என்னை பற்றி என்னது சொல்கிறேன், நான் என் என் பேர் வாமதேவா தியாகேந்திரன். நான் சிறுபராயத்திலேருந்தே இந்த என்னோட இது ஒரு தொழில் மாதிரி செய்து கொண்டு நிற்கிறேன், அவ்வளோதான். ஆனால் இது ஒன்று செய்யாட்டின்னு திண்டு கூட வெளியே எழும்பி வாரத்துக்கிடையில் எத்தனையோ பேர் வந்துட்டு நம்ம எத்தனையோ இயலாத ஆக்கெல்லாம் பெரியனம். அது இந்த அந்த அந்த உங்களை போல் இன்டர்வியூ வச்சு வெளியில் போட்டபடி தான் என்னை பற்றி தெரியுது. இன்றைக்கு எத்தனையோ கோடிக்கணக்காக எத்தனையோ ஆயிரம் கோடி கொடுத்தது ஒன்றும் தெரியாது, அதில் பற்றியே தெரியாது, வெளியில் வரவே இல்லை.
சரிங்க. அதோட நான் உங்கள்கிட்ட சில விஷயங்கள் கேட்டே ஆகணும். நீங்கள் சட்டத்துறை கல்வியோட நிறுத்தி உங்களோட ஆரம்பத்திலேருந்து வருவோம், அதை பற்றி சொல்லுங்க.
ஆரம்பத்துலேருந்து நான் நான் ரெண்டு மூணு இதுகளில் நான் நல்ல நல்ல ஸ்போர்ட்ஸ்மேனாக இருந்தேன். நான் கடவுளேன். அதால் சப் இன்ஸ்பெக்டராக வேறு ஒன்று கூட அதுக்கும் ஃபைனல் இன்டர்வியூ எல்லாம் போயிட்டு வந்து விட்டு நிற்க எங்கட அம்மாவுக்கு நான் போலீஸில் வாரது விருப்பம் இல்லை, அந்த நாட்களில் பிரச்சனை போலீஸை சுடுவாங்களோ அது இதுன்னு சொல்லி போலீஸில் வார விருப்பம் இல்லைன்ட்டு கண்டிக்கு அனுப்பி சட்டம் லோ படிக்க போனான். எனக்கு லோ படிக்கிறதுக்கு அந்த காலத்தில் ஓ லெவல் போதும்.
அந்த காலத்தில் ஓ லெவல் போதும், மேக்ஸிமம் இங்கிலீஷும் கிரெடிட் இருக்கணும்.
ஆ ஆ ஆ
அதோடு இருந்தால் கவர்மெண்ட் கவர்மெண்ட் லோ காலேஜ்லேயே படிக்கலாம். இல்லாட்டி நான் என்ன ப்ரைவேட்டில் படிக்கிறதுக்கு கூட த அம் அம்மா ரெடி. ஏனெண்டா இந்த அம்மாட அப்பா, அம்மா இந்த தாத்தா லீடிங் லாயர், மற்ற அதை விட வெவ்வேறு ஆக்களே அம்மாட தமையன் லாயர், அப்படி கன பேர் லாயர் லாயர் ஃபேமிலி. அப்போ நானும் கடைசி அதை படிப்போம் கொண்டு போய்த்தான் உடனே ஒழிக்கிட்டு போடினான். அங்கால கப்பல் ஒன்று கிடச்சி போடினான். உடனே அங்கே வந்த இடத்துல ஒருவர் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் வந்து க கப்பலில் ஒரு இது இருக்கணுன்னே அப்போ உடனே ஓடினேன். அப்போ ஸ்விம்மிங்கும் நான் சரியான கட்டிக்காரன். அப்போ அது உடனே என்ன எடுத்து உடனே கப்பலில் போய் ஜாயின் பண்ணிட்டேன். அதான் அந்த காலம், ஐம்பது வருஷத்துக்கு முந்தி.
ஆ அப்ப அதுக்கு பிறகு உங்களுடைய அதன் பிறகு உங்களுடைய ஆரம்பம் எது? அமெரிக்கா, ஈரான், கிறிஸ் நாடுகள்ல நீங்க அந்த பழைய இரும்பு வியாபாரம் அது சம்பந்தமா உண்மையாவே தெரியாது.
இல்லை, நான் சுவிட்சர்லாந்து இரும்பு வியாபாரம், இரும்பு மற்றதுக்கு இந்த என்ஜின்ஸ் அதுகளெல்லாம் கிரீஸுக்கு அனுப்புகிறேன் நான், எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் நான். ப பழைய என்ஜின், பழைய இது ஏறக்குறைய ஏழாயிரத்தி அஞ்சூறு கார் நான் அனுப்பியிருக்கிறேன் வெளியில், எல்லாம் திருத்தி விற்றுருக்கிறேன்.
ஏற்றுமதி செய்வேன். ம்.
ஏழாயிரத்தி அஞ்சூறு, அதாவது அதே உலக சாதனை, ஒரு தமிழென்ற உலக சாதனை. அப்போ அங்கேருந்து எல்லா இடத்துக்கும் அனுப்புவேன். அதாவது செக்கோஸ்லோவாக்கியா, புல்காரியா, போலண்ட் இப்படியான நாடுகளுக்கெல்லாம் பார்ட்ஸும் அனுப்புவேன், காரும் அனுப்பி விட்ருவேன். எக்ஸ்போர்ட் சாடியாக திருத்தி போட்டு அனுப்பி போடுவேன். ஆக்சிடென்ட் காசெல்லாம் வேண்டுவேன். வேண்டி இதுதான் தொழில் எனக்கு. ஆமாம், தொடர்ந்து ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ் வேலை செய்வேன் தம்பி. சரியான ஹார்ட் ஏர்ன் மணி. அவ்வளவும் கஷ்டப்பட்டு ரா பகலாக நித்திர உள்ளாமல் உழைச்ச காசு தான். அங்கேருந்து இங்கே கொண்டு வந்து தான் இவ்வளத்தையும் செய்கிறேன். இப்பயும் இங்கே வரைக்கும் இப்போ நான் வர்றதுக்கு முந்தைய ஒரு ஆள் அங்கே வெளிநாட்டிலேருந்து வந்தோடனே எனக்கு காசை கொடுத்து விடுங்கன்னு தொந்து வந்து அனுப்பி விட்ருக்கிறேன். அப்படி எந்த காசுகள் எனக்கு அங்கே பென்ஷன் வருது, ஆகா எல்லாம் வருது சுவிட்சர்லாண்டில். என்ன எனக்கு பென்ஷன் காசே இங்கே எத்தனையோ எத்தனையோ குடும்பங்களை பார்க்கலாம். எனக்கு வர பென்ஷன் என் பிள்ளைகளெல்லாம் கோடிக்கணக்காக உழைக்கிற ஆளுவே. எத்தனையோ எத்தனையோ இவ்வளவோ நான் மூன்று பிள்ளைகளும் மருமகளும் அந்த மாதிரி உழைக்கணும் எல்லாரும். என் மருமகன் தான் ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட் டிரெக்டர். ஏதாவது செய்யலாம். இப்போ அதுதான் இப்போ இதில் வரைக்கும் ஒன்றுமே செய்கிறாங்களே இல்லை. எனக்கு ஒரு உண்மையில் ஒரு பொசிஷன் ஒன்று கிடைச்சதுண்டா நான் செய்து காட்டுவேன். இருக்கிற ஒரு ரெண்டு மூன்று வருஷத்துக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கி காட்டுவேன். எனக்கு என்னென்னா ஒரு இவ்வளவும் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் என்னால். ம்
ஓகே, கண்டிப்பா ஐயா, அது நீங்க உங்களுக்கு கிடைக்கும்னு நாங்களும் நம்புறோம். மறைமுகமா செய்த நிறைய உதவி இருக்கு. எனக்கு தெரிஞ்ச அளவு நீங்க ஒரு தடவை சொன்னீங்க கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல இந்த உதவி செய்யறேன்ட்டு.
ஓ
அந்த உதவி செய்யறதுக்கான காரணம் மற்றது ஐம்பது ஆண்டுகள்ல கூடிய அளவு எவ்வளவு தொகை நீங்க உதவி செய்திருப்பீங்க?
எவ்வளவு
தொகை
கணக்கு அதான் சும்மா சாதம் உங்கள்கிட்ட கணக்கு இருக்கும் ஓரளவு. சாதாரண இதை பார்த்தாலும் ஏறக்குறைய கண்டிப்பாக ரெண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே போயிருக்கும்.
ரெண்டாயிரம் கோடிக்கு மேல இப்ப வரைக்கும் நீங்க செய்த உதவி.
எந்த எத்தனை வீடுகள் கட்டி கொடுத்துருக்கான்னு தெரியுமா? நான் இங்கே ஒருத்தருக்கும் பயப்படையில தம்பி, ஒருத்தருக்கும் பயப்பட போகிறதும் இல்லை. இந்த போன முறை வந்த ரணில் பிரசிடென்ட் வந்த அவர் கட்டிக்காரன் ரணில் விக்ரமசிங்க. இந்த முறையும் அவர் என்ன என்ன ஒரு சான்ஸ் இருந்தால் எங்களோட வந்து என்னோட வந்து கதைக்கலாம் என்றால்
அ, உங்களை முதல் வந்து இங்க சந்திச்சவரா?
ஓ வந்து சந்திச்சேன்.
எவ்வளவு ஆண்டுகளுக்கு முதல்?
அது இப்போ மூன்றரை வருஷத்துக்கு முந்தி வந்து அது கூட இல்லை தம்பி. ஒன்பதாம் தேதி நான் இங்கே வெளிக்கிட போகிறேன் இந்தியாவுக்கு.
இந்தியா.
இந்தியா இந்தியாவில் அந்த வெள்ள நிவாரண நிதி கொடுக்குறதுக்கும் அது எங்கட அகதி முகாம் இருக்குது கோயம்புத்தூரில். அந்த அதில் கஷ்டப்படுதல் மேட்டுப்பாளையம் என்ற இடத்துல அகதி மாத்திரம் எங்கள்ட அவைகளுக்கு குட்டி வீடுகளை கொடுத்து அப்படி கொஞ்சம் வச்சிருக்கணும். அவையிலும் அந்த இடத்துல போய் கொடுக்க போகிறேன். பெரிய புதிய பொதி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்க முந்தி அதை நானும் ஒரு இருபத்தேழு புள்ளியில வச்சு பார்த்து நான் சிறுவர் இல்லைமண்டு எங்களோட க இதெல்லாம் வச்சு அதெல்லாம் ஒருத்தரும் தெரியாது. இருபத்தேழு புள்ளியில வச்சு வளர்த்து கல்யாணம் முடிக்க மட்டும் வச்சு அவைகள் கல்யாணம் முடிக்கிற தருவாயில கல்யாணம் முடித்து கொடுத்து அவைய உதவி எல்லாம் செய்து விட்டுட்டேன். இப்போ ரெண்டே ரெண்டு புள்ளியெல்லாம் கல்யாணம் முடிக்காமல் இருக்குது.
மற்றது அந்த பலாலில நீங்கள் ஏதோ செய்த உதவி அது என்ன?
இப்போ வேளாளி இப்போ அது இல்லை சார். இப்போ இப்போ நடக்குது ஒரு உண்டு, அதுக்கு ஒன் மில்லியன் ருபீஸ் கொடுத்துட்டேன். இனியும் அது ஒரு ஃபோர் மில்லியன் ப்ராஜெக்ட் இன்னொரு ஒன் மந்த்துக்குள்ளே எல்லாம் முடிஞ்சிரும் நினைக்கிறேன். ஓ அதே நேரத்தில் எனக்கு ஒரு பொசிஷன் கிடைச்சா நான் காட்டுவேன். யாழ்ப்பாணத்தை தந்துட்டு போங்கோ நின்னட்ட. நான் தானே திருப்பி திருப்பி கேட்குறேன். நான் என்னட்ட ஒரு வீடும் இல்லை ஆயிரமே இருக்கிறதெல்லாம் க கஷ்டப்பட்ட ஆட்களுக்கு தான். என்னட்ட தாங்க தந்து போட்டு பாருங்க. எனக்கு உதாரணமாக ஒரு கவர்னர் போஸ்ட்டை தாங்க அந்த யாழ்ப்பாணத்தை செய்து காட்டுறேன். நான் ஒன்றும் சேர்க்க மாட்டேன். எல்லார்ட்டையும் கிட ஒவ்வொருத்தட்டையும் எத்தனையோ வீடுகள் அதுகள் எல்லாம் கிடக்கும். ஆ எங்க வேற முந்தி ஒன்றும் இருக்கா, வந்த பிறகு எக்கச்சக்கமாக இருக்கும். என்னிட்ட தந்து வாருங்கோ, நான் கேட்குறேன். நான் என்ன நடந்தேன்னு சொல்ல இல்லை. அவ இப்போ பொதுவாக நான் முதல்ல பெரிய கதைக்க விரும்ப இல்லை. என்னிட்ட தாங்கோ தந்து வாங்கோ, நான் உங்களுக்கு செய்ய வேண்டியது செய்து காட்டுறேன். ஒரு
அஹ் அப்ப ஆளுநரா வரத்தான் ஐயா இந்த இப்போ ஒரு ஆசை.
ஓ இப்போ ஆசைண்டா இப்போ நான் யாழ்ப்பாணத்தை எனக்கு ஒரு ரூபாயும் தருமதி தேவை தர தேவையில்லை. எல்லாம் என்னுடைய பணத்திலேயும் எனக்கு ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்டால் நான் அவ்வளோத்தையும் செய்திருப்பேன். எனக்கு ஒரு வாகனம் தேவையில்லை, ஒரு வேலை செய்கிறதுக்கு ஆட்கள் தேவையில்லை, எனக்கு ஒரு ஒரு எனக்கு ஒரு எனக்கு ஒரு செக்யூரிட்டியும் தேவையில்லை. அவ்வளவுதான். எனக்கு ஒரு தரம் ஒன்றும் தர தேவையில்லை.
அஹ் ஐயாக்கு இவ்வளவு வரி, அதாவது என்ன காரணம்?
ஒரு ஒரு ஏண்டா ஒன்றுமே ஒரு தரம் செய்கிறாங்களே இல்லை.
அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
ஒரு ஏதாவது ஒன்றுமே பாருங்க, ரோட்டு நட கடந்து பாருங்க, இவ்வளோ குப்பையும் அதுவுமே இருக்குங்க. கமிஷனர் புது கமிஷனர் இவையில் என்ன என்னத்தை செய்யணுமே, ஒன்றுமே செய்யணுமே இல்லை. சும்மா டைமை போக்காட்டுற மாதிரி தான் இருக்கிறோம். என்ன என்ன பொறுத்தளவில் என்னட்ட தந்து பாருங்க.
அல்லாட்டி இந்த இந்த முதல்வன் ஒரு கொஞ்ச காலத்துக்கு கொடுத்து பார்த்தாங்க ஒரு படத்தில், அதே மாதிரி ஒரு மாதத்துக்கு தந்து வா பாருங்க எப்படி போகுதுன்ட்டு
அதாவது thiyaki ஐயாவின் ஒரு மாத ஆளுநர் பதவி.
தந்து பாருங்க, ஒரு மாதத்துல செய்து காட்டுறேன் எல்லாத்தையும்.
அவன் இப்படிதான் இப்படித்தான் பெற ஐயா. ஒரு மாத ஆளுநர் பதவிக்கு வேண்டுகோள் விடுத்த thiyaki.
நீங்க எப்படி போட்டாலும் சரி, நான் ஒருத்தருக்கும் பயப்பட இல்லை, நான் தான் செய்து காட்ட போறேன். ஆனா என்னை பொறுத்தவரை ரணில் பிரசிடெண்டா வரதான் எனக்கு விருப்பம்.
ஆஹ்
அவருக்கு நான் இங்கே அவருக்கு தான் நான் சப்போர்ட் பண்ணுவேன். சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வரைக்கும் நான் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவேன். ஏனெண்டா அவர் கொஞ்சம் கெட்டிக்காரன், அவ்வளோதான்.
நீங்கள் எப்ப எங்களோட ஜனாதிபதியை சந்திக்க போறீங்க? இப்ப அவர் என்ன மூன்று நாள் தான் இங்க நிப்பார்.
ஓ ஓ எந்த நேரமும் சந்திக்கலாம் போய், எனக்கு நேரம் இல்லை. நான் எனக்கு ஒரு அழைப்புதல் வராமல் நான் போக மாட்டேன். தேரா இருந்தானே
அப்ப ஜனாதிபதியின் அழைப்புக்காக காத்திருக்கும் thiyaki.
ஓ தேரன்னு சொல்லி அவர்கிட்ட ரெப்ஸ் அவர்கிட்ட அவரோட அவரோட இருக்கிறார்கள். சரி தியாகியை கூப்பிடமுன்னு கூப்பிட்டா நான் கண்டிப்பாக போவேன் கதைக்க. நான் இப்போ போய் என்ன ஒருத்தரும் தெரியாது வெளியில், நான் சும்மா சாதாரண ஒரு மனுஷன் மாதிரி தான் போவேன். அப்போ ஒருத்தரும் மதிக்க மாட்டாங்க. அந்த இதுக்கு கூட என்னை பொறுத்தவரை இப்போ என்னோட தந்து தான் பாருங்க, எனக்கு வேற ஒன்றும் தேவையில்லை, இதை தான் தாங்க, வேற ஒன்றும் தேவையில்லை. மேயர் போஸ்ட்டை விட இது நல்லது எனக்கு. யாழ்ப்பாணம் மாவட்டத்தையே பார்த்து போடுவேனே. நான் என்னட்ட அப்போ அதுதான் அதை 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 எடுத்து தந்தால் சரி, எல்லாரும் சேர்ந்து எடுத்து தந்தால் எல்லாம் செய்து முடிக்கலாம். அப்படியே ஒரு தேட்ட காசும் தேவையில்லை, என்னட்டே காசு இருக்கு. என்னட்டே எனக்கு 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 வார பென்ஷனு, எனக்கும் என் ஒய்ஃபுக்கும் வார பென்ஷன் என்ன, எங்களை எங்களோட பென்ஷன் மணி காசு, பென்ஷன் காசு எங்களுக்கு எத்தனையோ மில்லியன் ருபீஸ் இலங்கை காசுக்கு
அதே காணும்.
எத்தனையோ காணும், எத்தனையோ வேலை செய்யறதுக்கு அப்படியே இங்கே விட்டுருவேன் முழுக்க. ஆனால் அதுகள்லாம் அங்கே இருக்குது, அங்கே அங்கே குமிஞ்சிரும், என்ற காசுகள் குமிஞ்சிரும். யாழ்ப்பாணத்தை தாங்கும் முதல் பேந்து அப்படியே மாவட்டத்தையும் தாங்கும். நான் எல்லாத்தையும் பார்க்குறேன். நான் எனக்கு ஃபண்டுகள் எடுத்து அவ்வளோத்தையும் செய்கிறேன். இது இது என்ன முடியும் இல்லை கேட்பேன் நம்ம. அப்போ உதாரணமாக ஒரு யாழ்ப்பாணத்தை தாங்குவோம் கொஞ்ச நாளைக்கு, யாழ் அந்த Jaffna அதை செய்து பாருங்க. ரோட்டை பார்க்க மாட்டேங்கிறேன், அப்படி கம்ப்ளீட்டாக இருக்குது. நூறு பேரை இந்த காசுல வேலைக்கு வைப்பேன். எந்த மனசு கூட டிசைட் பண்ணியிருக்கேன், நான் இந்த மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ணணுமெண்டா ரணிலுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறதா முடிவெடுத்திருக்கிறேன்.
அப்ப வெளிப்படையா சொல்லலாம்.
ஓ சொல்லலாம், அவருக்கு தான் சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால். ஆனால் அதுக்கு முதலே இதில் எழுதி போடுவேன், இந்த ஆஃபீஸில் இதுலேயே எழுதி போடுவேன், do not expect any financial support for politicians இதில் எழுதி போடுவேன். இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாளில் செய்ய போகிறோம் வெகு விரைவில். அதில் வாரண்டா அதில் ஏறக்குறைய இருநூறு கேன்சர் பேஷண்ட்ஸ், இருநூறு கிட்னி பேஷண்ட்ஸ், இருநூறு பேர் கை கால் இல்லாதாக்கள், இரு இருநூறு டிசேபிள்ஸ் ஆனாக்கள், ஐம்பது நூற்றி ஐம்பது ஒரு அம் இருபது அந்த விஷன் கண் காது கேட்காதாக்களுக்கு கா மிஷின் பண்ணி கொடுக்கறதுக்காக அவையிலையும் பெற சொல்லியிருக்கேன். எல்லாருக்கும் செய்து கொடுக்கத்தான் போகிறேன். ஆனால் கொடுக்க இவருக்கு எங்கால காசுன்ட்டு ஒருத்தர் எங்கே கேட்க வேணாம்னு சொல்லுங்க. அவங்களுக்கு தேவையில்லாத கேள்வி. சரியா, நான் கொடுக்கத்தான் போகிறேன். இப்போ அவையில் அறிவினம் எல்லாரும். ஆனால் இவைகளுக்கு எல்லாம் ஒரு தொழில் துவங்குறது காசு கொடுக்கலாமே. தொழில் வேலை செய்ய முடியாத ஆட்களுக்கு தான் கொடுக்குறேன். அவைகளுக்கு பிரெயினில் கேன்சர்ண்டா வேலை நின்று வேலை செய்யணும். அப்படி ஆட்களுக்கு தான் கொடுக்குறோம். அவையில பார்க்கறதுக்கு இயலாத ஆக்களை அவையில வச்சு பார்க்கறதுக்கு ஆக்களுக்கு கொடுக்க போகிறோம். அது மொனிட்டர் பண்ணுறதுக்கு கூட என்னட்ட ஆக்கள் இருக்கணும். எவ்வளோ பேர் என்னட்ட வேலை செய்யணும் தெரியும். அதுக்கு ஸ்பெஷலாக வேலை செய்யணும் மொனிட்டர் பண்ணுறதுக்கு. அப்படி கனவு இது கண்டிப்பாக வெகு விரைவில் நடக்கும். அது பார்த்தோன்னே அப்படி இந்த கத்துறவங்க கூட கத்தா விடுவாங்களா. அவர் கொடுக்குறத பார்த்து அவங்க அந்த படத்தை பார்த்தாங்கன்னா தான் எனக்கு டியூப் இவங்க கூட இந்த யூடியூப் பிள்ளைகள விருப்பம் என்னென்றால் அதை காட்டினா அதில் கொஞ்சம் கொஞ்சம் பேசாமல் இருக்கிறாங்க இப்போ. அல்லாட்டி அது எங்கால காசு அவருக்கு, இவங்களுக்கு என்ன கதை, இவ இவருக்கு எங்கால காசு, உனக்கு என்னடா மாதிரி அவ்வளோ தானே சொல்கிறேன். இல்லடா அங்கேயும் டேக்ஸ் பே பண்ணி இங்கேயும் டேக்ஸ் பே பண்ணியிருக்கேன். நீங்கள் இப்பவும் ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே டேக்ஸ் பே பண்ணுறேன். இங்கே வருஷத்தில் ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே டேக்ஸ் பே பண்ணுறேன் நான்.
வருஷத்துக்கு.
யாராவது இங்கே பே பண்ண மாட்டாங்க. நான் கொஞ்சம் காசை கொடுத்து போட்டு விட்டுருவாங்க. நான் அந்த விளையாட்டு இல்லை, டேக்ஸ் பே பண்ணுறேன். நான் பிரைபண்டு ஒருத்தருக்குமே தர மாட்டேன். எந்த கஸ்டம்ஸோ போலீஸுக்கோ எந்த காலம் ஒரு காலம் பிரைபண்டு கொடுக்க சாகு மட்டும் கொடுக்க மாட்டேன். ஒரு ரூபா ஒருத்தருக்கும் கொடுக்க மாட்டேன். எந்த கையில தந்து பாருங்க தான் நான் இப்போ சொல்கிறேன். யாழ்ப்பாணத்தை தந்து பாருங்க, கொஞ்ச நாளைக்கு தாங்க முதல் யாழ்ப்பாணத்தை இதை சிட்டி இந்த பக்கத்தை மாநகர சபையும் அதோட பக்கத்தில் இருக்க பிரதேச சபையெல்லாம் எடுத்துக்கொள்கிறேன். அங்கால பேந்து அங்கால பக்கம் பேந்து போவோம்.
மற்றது இப்ப நீங்க இனிவரும் ஒரு குறுகிய நாள்ல செய்யற உதவி இருக்குதானே, அது எவ்வளவு பெரிய தொகையாக நீங்க பிளான் பண்ணி வச்சுக்கிறீங்க இப்ப?
ஓ அதை மட்டும் கேட்காதே தம்பி, எவ்வளவும் கொடுப்பேன்.
இல்ல இல்ல
வர்ற சனத்தை ஒருத்தரையும் விடாமல் கொடுப்பேன். ஒரு ஆளுக்கு இருபத்தையாயிரம் ரூபா, ஒரு ஆளுக்கு ஐம்பதாயிரம் ரூபா, ஒரு ஆளுக்கு மூன்று லட்சம் கொடுக்க வேண்டி வரும். அந்த காது மிஷின் வண்டி கொடுக்குறது மூணு லட்சம் நாலு லட்சம்.
கடைசி ஒரு ஒரு நாலு கோடி.
ஆஹா, அதேன்னு கேட்குறீங்க. நாலு கோடி என்ன காசா? எனக்கு ஒரு இது தந்தா நான் ஒரு கையை உயர்த்தினா எத்தனையோ தமிழேற்ற ஓட்ஸ் கிடைக்கும். இந்த முறை போ போன முறை மாதிரி தமிழேற்ற ஓட்ஸ் இல்லாமல் வெளியில் எல்லாம் பிரியும். எல்லாரும் இந்த என்ன பின்ன பின்னால் வந்திருக்கணும் வந்து அதுக்கு செய்யுங்க தங்களுக்கு செய்யுங்க. இந்த ஜேவிபியும் அந்த வேலாம் எல்லாரும் அந்த வேலாம். என்னை பொறுத்தவரை நான் டிரெக்டாக சொல்கிறேன், எனக்கு ஒரு பொசிஷன் தந்தா நான் இதையும் செய் அந்த டைமுக்குள்ளே செய்து காட்டுவேன். அதே இதில் நான் நெச்சாலே கொண்டு வந்து போயிடுவேன், பிரசிடெண்ட்டாக திருப்பி விடுவேன். ஏண்டா தமிழட்ட ஓட்ஸ் கூட எடுக்க பண்ணுவேன். தமிழட்ட ஓட்ஸ் இல்லை சிங்கள ஓ சிங்கள ஓட்ஸும் என்ற பேரை சொன்னால் நான் கேட்டிருந்தாவைகளுக்கு நான் ஏறக்குறைய ஒரு ஏழாயிரம் சிங்கள குடும்பங்களுக்கு ரூபா ரெண்டாயிரம் ரூபாலேருந்து ஐயாயிரம் ரூபா மட்டும் இப்போ ஒரு மூன்று வருஷத்துக்கு முந்தி கொடுத்தேன் நான். ஏழாயிரம் சிங்கள குடும்பங்களுக்கு அங்கே போய் நேரடியாக நின்று அவைகளுக்கு எல்லாம் கொடுத்தனும். அந்த படங்கள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வெளியில் வந்திருக்கா உண்டு. நான் எனக்குண்டு நான் அதான் சொன்னேன், எனக்குண்டு ஒன்றும் இவ்வளோ காலம் நான் வெளியில் கொடுக்கல. இப்போ தான் சில பேர் தெரியுது எனக்கு.
மற்றது என்ன ஒரு விடயம் ஐயா, நான் உங்களோட காணொலி முதல் போட்டாங்க தானே, அந்த காணொலி மூலம் நிறைய கோல்ஸ் எங்களுக்கு நிறைய அழைப்புகள், எவ்வாறு ஐயாவை மீட் பண்றது, எப்படி ஐயாவை சந்திக்கிறது, ஐயாட்ட எப்படி உதவி பெற்றுக்கொள்றது, கொழும்புல இருந்து வேறு வேறு மாவட்டங்கள் வந்து நிறைய கோல், இப்போ திருகோணமலையா இருக்கலாம், மட்டக்களப்பா இருக்கலாம், கொழும்பா இருக்கலாம், இப்போ நிறைய இடங்கள்ல இருந்து அவங்க தூரம் வரலாம் தானே உங்களை சந்திக்கிறதுக்கு. அப்போ அவங்க உங்கள்கிட்ட உதவி பண்றதுக்கு என்ன ஒரு ஒரு இது இருக்குது?
என்னால் எனக்கு நேரம் இருந்தால் நான் அவைகளுடன் தொடர்பு கொண்டு அவைகளுக்குரிய உதவிகளை செய்வேன். ஆனால் அவைகள் வந்து நான் கடன் பட்டுட்டேன்னு எனக்கு ஒரு கோடி கடன் இருக்குது, கடனுக்கு உதவி செய்து கொடுங்கன்னு சொன்னால் அதுக்கு நான் பொறுப்பில்லை. கடன் நான் கட்டி அப்படி எத்தனையோ கோடி வழியில் விட்டு நான் பாவங்கள்ட்ட முந்தி அதுவும் கொடுத்தேன். நான் ஒரு கடன் திருப்பி கொண்டு தர மாட்டேன், அது செய்ய மாட்டேன். மற்றபடி அவன் குடும்பத்துக்கு என்ன தேவையோ அந்த இதுகளை பார்ப்பேன்.
இப்போ எங்கள்கிட்ட வார அழைப்பு முழுக்க எங்களுடைய தொலைபேசி இலக்கங்களை அனுப்புகிற படங்களை பார்க்க கஷ்டப்பட்டார்கள், அதாவது கைகால் இழந்தவர்கள்.
அதை அதெல்லாம் பார்த்து கொடுப்பேன்.
இப்போ அவங்க என்ன செய்யறாங்கன்னா, தாங்க திருகோணமலையிலிருந்து என்னென்ன பயணம் செய்து வாரது.
ஓ வந்தால் அந்த அந்த காசும் கொடுப்பேன், செலவு காசும் கொடுத்து.
அப்போ அப்படி பயணம் செய்து வந்தா ஐயா செல் அதான் செலவுகள். அப்போ அப்படி பயன் நான் சொன்னேன், ஐயா பயணம் செய்து வந்து உங்களை சந்திக்க முடியாத வாய்ப்பு இல்லை, கிடைக்காம போன.
இல்லை இல்லைன்னு சந்திக்கல. நான் இங்கே இருந்தால் எல்லாரும் சந்திக்காம விட மாட்டேன், ஒருத்தருக்கும் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
அப்ப நாங்கள் இப்ப என்ன சொல்றது, நீங்கள் அங்க போய் ஐயாவை அப்படி சந்திச்சா உங்களுக்கு வார பயண செலவையும் ஐயா தருவார்.
கண்டி கண்டி பயண செலவுகளை இந்த கொடுப்பேன். அப்படி தான் கொடுக்குறேன் எல்லாருக்கும். இனி ஒரு குடும்பத்துக்கு அதான் சொன்னேன், சில பேருக்கு இந்த இப்படியான ஆட்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபா கொடுப்பேன். அதை பார்க்கறது அதில் ஒரு ஆயிரம் ரூபா பயண செலவு கொடுக்கறதுக்கு பிரச்சனை இல்லை. பஸ்ஸில் வாரத்துக்கு இதில் வாரத்துக்கு பஸ்ஸில் வரலாம்,
அப்ப நீங்கள் இப்ப ஏனைய மாவட்டங்கள், அதாவது அதிகளவான தூரமுள்ள மாவட்டங்கள்ல இருந்து அழைப்பில் தர மக்களுக்கு உங்களை சந்திக்கிறதுக்கு உங்கள்ட்ட இருந்து வந்தா உதவி கிடைக்குமா? அந்த விடயத்தை தெளிவாக கூறுங்க.
கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். எந்த மாவட்டத்துலேருந்து வந்து ஆனால் வேற முந்தி கேட்டுட்டு வாங்கும், ஆஃபீஸில் எடுத்து காய்க்கலாம் வேற உண்டு.
யாரோட கதைக்கிறது அதுதான் விஷயம்.
ஆனால் நான் டெலிஃபோன் யூஸ் பண்ண என்னை இருக்க விட மாட்டேன்.
ஏதாவது மொபைல் நம்பர்,
அதனுடைய நான் டெலிஃபோன் யூஸ் பண்ணுறது குறைவு.
அப்ப தொலைபேசி இலக்கம் இல்லாம திங்கள் எந்த நாட்கள்ல உங்களை வந்தா சந்திக்கலாம்?
திங்கள்லேருந்து வெள்ளி மட்டும் ஒரு பத்து மணிலேருந்து ஒரு மணி மட்டும் ரெண்டு மணி மட்டுமெண்டா வந்தால் நான் விறுவிறுண்டு அவைகளுக்கு ஒரே முந்தி இங்கே வந்தாக்களுக்கே சாமான்களும் கொடுத்து இந்த நாளுக்கு வாங்கணும்னு சொன்ன நான் எத்தனையோ லட்சம் ரூபா கொடுத்து இப்போ அப்படி விட்டுட்டு உடனே இந்த தேதிக்கு வாங்கணும். அது வெகு விரைவில் நடக்க போகுது.
ஆ மற்றது
அதான் இந்த முறை கொடுக்குறத பார்த்து இந்த எங்கால காசி வேறு தொழில் வாங்கி கொடுக்கலாமான்ற கதையை ஒன்றும் கேட்க மாட்டாங்க ஒருத்தர். ஏனெண்டா அவங்களுக்கு அவங்களுக்குன்ற ஒரு குடும்பம் இருந்து அவங்களுன்ற இந்த இதுகளை பற்றி யோசிச்சாங்களா அதை கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. விளங்கிச்சோ? அதை கண்டிப்பாக நடக்கும். இந்த முறை அந்த கதையை கதைக்க மாட்டாங்க. அப்படித்தான் கொடுக்குறேன் நான் தேடி. அதில் எப்படித்தான் இருந்து பார்த்தானா ஒரு பத்து வீதம் இருபத்த இருபது வீதம் கொஞ்சம் வேண்டினதுகளே வேண்ட பாக்கங்கள் ஒரு திருப்பி திருப்பி அதுகள் இருக்கத்தான் செய்யும். எண்பது வீதம் நல்ல இடத்துக்கு தான் போகும் கண்டிப்பாக. எண்பது வீதமும் இயலாத ஆட்களுக்கு தான், அவைகளால் வேலை செய்ய இயலாத குடும்பங்களுக்கு தான் கொடுக்குறேன்.
கடைசியாக என்ன சொல்கிறது, யாழ்ப்பாணத்தை என்னட்ட தாங்கன்னு தான் சொல்கிறேன். பிரசிடென்ட் நினைச்சா தரலாம, அவர் நினைச்சா ஒரே சூழல் செய்யலாம். என்னோட ஒரு ஒன் மந்த் நான் முதல் அவர் என்ன டிபாசிட் பண்ணுறேன் விருப்பம், அவருக்கு ஒரு அஞ்சு கோடி டிபாசிட் பண்ணுறேன் கவர்மெண்ட்டுக்கு. ரெண்டு யாழ்ப்பாணம் தான் தான் அஞ்சு இல்லை பத்து இவ்வளவு இவ்வளவு என்னட்ட இவ்வளவும் இருக்குது. எந்த பென்ஷன் எனக்கு வர பென்ஷன் காசே இவ்வளவு இருக்குது. எல்லாம் இங்கேயே ட்ரான்ஸ்ஃபர் பண்ண சொல்லி போடணும். நீ எனக்கு இங்கால வந்து இவருக்கு அங்கால வந்து தயவு செய்து ஒருத்தர் கேட்க கேட்க மாட்டாங்க. இந்த முறை கொடுக்குறத பார்த்துட்டு கேட்க மாட்டாங்க. அப்படியான ஆட்களுக்கு தான் கொடுக்குறேன் தம்பி. வணக்கம். இந்த யூடியூப் பிள்ளைகளால் இது வெளியா வெளி உலகத்துக்கு போகும். அப்போ அவையில் பாப்பினம் பாக்கேக்க சொல்லுவினம், நான் செய்கிறது பிழை இல்லை, அவர் கொடுக்கறது சரியான விதத்தில் நான் கொடுக்குறார் என்று கண்டிப்பாக சொல்லுவினம். சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.